புதுச்சேரி சுற்றுலாத்துறை ருசிபால் நிறுவனத்துடன் இணைந்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் மார்கழி மாத கோலப் போட்டியை தினமலர் நாளிதழ் நடத்தியது. புள்ளிக்கோலம், ரங்கோலி, டிசைன் கோலம் என மூன்று பிரிவுகளில் போட்டி நடந்தது. அதிகாலை நான்கு மணிக்கே மகளிர் குவிந்தனர். காலை ஆறு நாற்பத்தைந்து மணி முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி வரை போட்டி நடந்தது. பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்று கோலமிட்டனர். காய்கறி, பழங்கள், சிறுதானியங்கள், இலைகள் என பலவகை பொருட்களை கொண்டு போட்ட வண்ண கோலங்களால் கடற்கரை சாலையில் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் விழாக்கோலம் பூண்டது. மழைநீர் சேகரிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மூலிகைகளின் மகத்துவம், கண்தானம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, பாலியல் வன்முறை தடுப்பு, விவசாயத்தை பாதுகாப்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை வலியுறுத்தும் கோலங்கள் அதிகம் இருந்தன. இயற்கை காட்சி பின்னணியில் பெண்ணின் உருவத்தை அழகாக ரங்கோலி கோலத்தில் வெளிப்படுத்தி பிரமிப்பில் ஆழ்த்திய மீனாட்சிப்பேட்டை திருவள்ளுவர் வீதியைச் சேர்ந்த சாமுண்டீஸ்வரிக்கு மெகா பரிசாக ஸ்கூட்டி தினமலர் சார்பில் வழங்கப்பட்டது. செங்கற்களை வைத்து தேர் இழுப்பது போல் நேர்த்தியாக புள்ளிக்கோலம் இட்டு உருவையாறு மங்கலம் சாலையை சேர்ந்த தமிழாசிரியை சவிதா, மயில் பசுவுடன் கிருஷ்ணரை டிசைன் கோலத்தில் ஓவியம் போல் காட்டிய பாகூர் குடியிருப்பு பாளையம் பகுதி மாணவி கீர்த்தனா ஆகியோருக்கு மெகா பரிசாக ஐம்பது இன்ச் ஸ்மார்ட் டிவி பரிசாக வழங்கப்பட்டது. இது தவிர முதல் பரிசாக மூன்று பேருக்கு வாஷிங் மெஷின், இரண்டாம் பரிசாக மூன்று பேருக்கு ஃப்ரிட்ஜ், மூன்றாம் பரிசாக மூன்று பேருக்கு டிவி, நான்காம் பரிசாக ஐந்து பேருக்கு தையல் மிஷின் உட்பட மொத்தம் நூற்று இருபது பரிசுகள் வழங்கப்பட்டது.
இல்லை, நான் வந்து ரங்கோலி கோலம் போட்டேன். B one one zero. Four years five இயர்ஸாகவே கலந்துட்ருக்கோம். இந்த தடவை தான் மெகா ப்ரைஸ் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார்.
என்ன ப்ரைஸு?
ரொம்ப thanks. Scooty கிடச்சிருக்கு, மெகா ப்ரைஸு.
ஆயிரம் பேர் போட்டிருக்காங்க, உங்களுக்கு கிடச்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
ஆ, கிடச்சிருக்கு சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எங்களால் நம்ப முடியல, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட்டோம், நானும் என் பா தங்கச்சியும்.
அவரை தினமலர் அக்கௌண்டன்ட் திரு தாமோதரன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
வருஷம் வருஷம் இந்த கோலப் போட்டியில் கலந்துக்கிறேன். தினமலர் நடத்துறதுல இந்த வருஷம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷம் வருஷமாக ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் வந்துட்டு ரங்கோலி கோலம் போட்டேன். இப்போ செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். விடிய காலையிலே எல்லார போலையும் நானும் எந்திரிச்சு வந்துட்டேன். எங் இன்றைக்கி மார்கழியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கோலம் இல்லை, இங்கே மெகா கோலப்போட்டியில் என்னோடய கோலப்பு கோலம் இருக்குது. அதில் ப்ரைஸ் வாங்கினதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி எல்லா லேடிஸுமே வந்துட்டு இனிஷியேட் பண்ணி இங்கே வரணும்.
ராய் விஜய் டிவிஎஸ்னுடைய உரிமையாளர் திரு சீனிவாச மூர்த்தி அவர்கள் ஒரு டிவியும், ஜான்குமார் அவர்கள் ஒரு டிவியும்,
வந்து நம்ம வந்து போட்டி போட்டு ப்ரைஸ் வாங்கணும். இதுதான் என்னோட ஆசை.
நான் வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு ப்ரைஸ் தினமலரில் வாங்கிடுவேன் கண்டிப்பாக.
திரு மகாலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த வருஷம் வந்து நான் ஃபிஃப்த்து ப்ரைஸ் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன்.
திரு புண்ணியமூர்த்தி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை பெண்களை வந்து இந்த மாதிரி உற்சாகப்படுத்துகிற தினமலரை நாங்கள் என்னென்னு சொல்கிறது, சிறப்பான தருணமாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
தினமலர் விளம்பர மேலாளர் திரு பொன்னிமூர்த்தி அவர்களையும் விளம்பர விளம்பர பிரதிநிதி திரு மகாலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வருட வருடம் வரும் வருடங்களிலும் நாங்கள் கலந்து கொள்ள ரொம்ப பிரியப்படுறோம். ரொம்ப சந்தோஷம்.
நான் போட்ட கோலம் வந்து டிசைன் கோலம் தான் போட்டேன். அதில் கிருஷ்ணா, கொஞ்சம் மாடு, அந்த அந்த தீம் எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
என்ன ப்ரைஸ் கிடச்சிருக்கு, எப்படி இருக்குது உங்களுக்கு?
எனக்கு டிவி ப்ரைஸாக கிடச்சிருக்கு.
திரு கணேசன் அவர்களை திரு வெங்கடேசன் அவர்கள் கௌரவிப்பார்.
சந்தோஷமாக தான் இருக்குது. நான் கிடைக்காதுன்னு நினச்சேன், பரவாயில்ல கிடச்சிருச்சு அது வரைக்கும்.
இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப எஃபெக்ட் பண்ணோம், பரவாயில்ல. Thank you.
எங்கேருந்து வரீங்க, என்ன கோலம் போட்டீங்க?
சிக்கு கோலம் போட்டோம். தேர் அலை செஞ்சோம் நாங்கள். கல்லை வச்சு தேர் போட்டோம் நாங்கள். க சேர் அலை போட்டு மொழுவி தேரை செட் பண்ணி அதில் கோலம் போட்டு கேண்டில் வச்சு விளக்கு போட்டு செஞ்சோம்.
திரு we C K Nagaraj அவர்களுக்கு போட்டோகிராஃபர் கண்ணா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
Dinamalar நடத்தும் இந்த கோலப் போட்டி நிகழ்ச்சிக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கோலம் போட வந்தவங்க அனைவருக்கும் இளங்கோலட்சுமி ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்பான்சர் பண்ணோம். இது மூலமாக ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இது அளவில்லாத மகிழ்ச்சி. இவ்வளோ ஜனங்களை ஒன்றா பார்த்து அனைத்து தரப்பினரும் பரிசு பெறுறாங்கன்றது ரொம்ப, அதுவும் இந்த மார்கழி முதல் நாளில் கொடுக்குறாங்கன்றது ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி.
பதினாறாம் ஆண்டு கோலப்போட்டி தினமலர் நடத்துறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பதினாறு வருஷமும் மொதல் வருஷம் எப்படி உற்சாகமாக பண்ணாங்களோ அந்த மொதல் வருஷம் உற்சாகம், நான் பதினாறு வருஷமாக நான் வந்து கலந்துக்கிறேன். இதில் இதில் சீனியர் நான் தான். மொதல் வருஷம் எப்படி பண்ணாங்களோ அதே உற்சாகத்தில் பதினாறு வருஷமாக கண்டினியூவாக பண்ணிக்கிறாங்க. இதில் என்ன ஒரு வித்தியாசம் பார்த்தா, மொதல் வருஷம் வந்து கலந்துக்கிறவங்க கம்மி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கிறவங்களுக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல. பத்தாயிரம் பேர்னா கூட வருவாங்க போல. அந்த அளவுக்கு வந்து கோலப்போட்டியில் ஆர்வமாகறாங்க. அது தினமலர் கோலப்போட்டியில் ரொம்ப ஆர்வமாகறாங்க. ப்ரைஸ் வாங்கணும், நம்ம கோலப்போட்டியில் கலந்துக்கணும்னு.
இந்த தினமலர் கோலப் போட்டியாகப்பட்டது வருடாந்தோறும் நடந்து வருகிறது. இதில் நமது மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் அனைவரும் உற்சாகமாக கலந்து கொள்கிறார்கள். இதில் பலதரப்பட்ட பெண்களும் தங்களை திறமையை வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. பெண்களின் திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமைந்துள்ளது. இதை வருடாந்தோறும் நடத்தி வரும் தினமலர் அதனுடைய கூட்டு முயற்சிக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தினமலர் நடத்துகின்ற பதினாறாம் ஆண்டு மகளிருக்கான கோலப்போட்டி இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மகளிர்கள் பயன்பெறுகின்ற விதம விதமாக இன்றைக்கு மார்கழி திங்கள் முதல் நாளிலே இன்றைக்கு நம்முடைய திருப்பாவை இன்றைக்கு ஆரம்பிக்கின்ற இந்த நாளிலே தினமான மார்கழி ஒன்றாம் தேதி தினமலர் தன்னுடைய பங்களிப்பாக அந்த தினத்தை மிக பிரம்மாண்டமான முறையிலே நடத்துகின்ற தினமலருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதாவது புத்தாண்டு வருகிற நேரத்திலே மிக அருமையான ஒரு நிகழ்வாக இந்த புதுவையே ஒரு கோலாகலமாக ஆக்குகிற ஒரு அருமையான நிகழ்வு தான் இந்த தினமலருடைய கோலப்போட்டி. அதில் தொடர்ந்து நாங்களும் பங்களிப்புதாரராக இருப்பதில் பெருமை கொள்கிறோம். இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே பு புதுவையே திருவிழா கோலம் போன்றிருக்கிறது. அதாவது இந்த கலையை வளர்ப்பதற்காகவும் இந்த கோலத்தினுடைய பெண்களை வந்து உற்சாகப்படுத்துவதாகவும் மிகச்சிறப்பான ஒரு ஏற்பாடு, உணவாக இருக்கட்டும் அந்த ஏற்பாடாகவும் திட்டமிட்டு மிகச்சிறப்பாக இந்த தினமலர் நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பதினாறாவது ஆண்டாக இதை கோலப்போட்டி போட்டுட்ருக்காங்க. மக்கள் வந்து மார்கழி மாதத்தில் வீதிக்கு வந்து நம்மளுடைய கலாச்சாரமாக எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அந்த நம்மளுடைய கலாச்சாரத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வகையில் அதை ரீக்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அதை அதுக்கு இன்றைக்கி சாலைகளில் வசதி இருந்தாலும் இந்த பீச்சில் வருஷம் வருஷம் அது பண்ணுறது நம்ம கலாச்சாரத்தை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு கம்யூனிட்டி ஆக்டிவிட்டி மாதிரியும் இருக்குது. வாழ்த்துக்கள் தினமலர்.
இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை தினமலர் நிறுவனம் நடத்தி காட்டியிருக்கின்றது. தமிழர்களினுடைய பண்பாடு கலாச்சாரத்தின் அடையாளம் ஒரு பகுதி இந்த கோலம். இந்த கோலமிடும் போட்டி மிக சிறப்பான முறையில் இங்கே புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தியிருக்கிறது. தினமலர் எது நடத்தினாலும் அதில் ஒரு பிரம்மாண்டமும் அதில் ஒரு முக்கியமும் இருக்கும். அந்த வகையில் இது ஒரு சிறப்பான போட்டி. நம் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள்.